இன்றைக்கி வந்து கருப்பு எள்ளு உருண்டை செஞ்சுருக்கிறேங்க. இது சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. எள்ளு வந்து ஒரு 200 கிராம் அளவு எள்ளுங்க. அதே மாதிரி வெல்லமும் 200 கிராம் அளவு சேர்த்துருக்குறேங்க. நல்ல வெல்லம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணுங்க. ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஜாஸ்தி தேவையில்லை. போட்டு அப்படியே சூடு பண்ணணும். நான் வந்து வெல்லம் வந்து நல்லா உடைக்கலை, அப்படியே கெட்டியாக பெரிய பெரிய பீஸாக வச்சுருக்கிறேன். அப்படியே சூடாக சூடாக நல்லா வந்து கரைஞ்சிடும். அதனால் உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா சேர்த்தி கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்குங்க. நல்லா கொதிச்சா போதுங்க. பாருங்க, நல்லா கொதிக்குது. கொஞ்சமாக எள்ளும் சூடு பண்ணிக்கணுங்க. அப்படியே சிம்மில் வச்சு சூடு பண்ணால் போதும். சூடு பண்ணது நல்லா வெல்லம் வந்துடுங்க. நல்லா எள்ளு வந்துடுச்சுங்க, கருப்பு எள்ளு. பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கொதிக்குது. கொதிக்கும்போதே இந்த எள்ளை வந்து சேர்த்துக்கணுங்க.
எள்ளு வந்து வெல்லம் வந்து 200 கிராம்னா எள்ளு 200 கிராம் கரெக்டாக அளவு சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் வந்து இனிப்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து எள் எடுத்துக்கிட்டால் அதே ஒரு கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கணும். கரெக்டான அளவு நல்லாயிருக்கும். அடிப்பிடிக்காமல் சிம்மிலே வச்சு நல்லா வணக்கணுங்க. நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா எள்ளும் வெல்லம் சேர்த்து நல்லா பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு 2 நிமிஷம் வேக விட்டால் போதும், நல்லா வெந்துடும். நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி நல்லா வாசத்துக்கு வந்து சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் எள்ளுருண்டை நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நல்லா நெய் வந்து கரையிற வரைக்கும் நல்லா சூடு பண்ணணுங்க. நெய் நல்லா கரைஞ்சிடுச்சு. உருண்டை வர வரைக்கும் நல்லா உருண்டை வர வரைக்கும் நல்லா அப்படியே கலரிட்டே இருக்கணும். மிக்சியில் போட்டு நெய்ஸாக அரைச்சிக்கணுங்க. கொஞ்சம் சூடு ஆறின பிறகு தான் மிக்சியில் போடணும். பாருங்கள், நான் மிக்சியில் போட்டு நெய்ஸாக அரைச்சிக்கிறேன். சூடாக இருக்கும்போது அரைக்கக்கூடாது.
பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ உருண்டை வந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிக்கணுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிக்கிறேங்க. இந்த உருண்டை வந்து 5 நாள் வச்சுருந்து சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா 10 நாள் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருந்தால் 5 நாள் வச்சு சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அமைக்கலாம் ஸ்கூலுக்கு. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே எள்ளுருண்டை இருக்குங்க. வீட்டில் செஞ்ச மாதிரியே எள்ளுருண்டை இருக்காது. அவ்வளோ ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சின்னதாக ஒன்று ஒன்றா அப்படியே பிடிக்கணுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் போட்டு கொடுக்கலாம். ஸ்நாக்ஸ் டப்பாவில் வந்து போட்டு கொடுக்கலாம். ஒரு 2 போட்டு கொடுத்தா கூட போதும் பிள்ளைங்களுக்கு, சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி உருண்டை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க எள்ளுருண்டை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடையில் வாங்க தேவையே இல்லைங்க, வீட்டிலே செஞ்சுக்கலாம்.